நம்ம இன்னும் அதே மாதிரியான சாண்ட்விச் தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதாவது ஒரே மாதிரியான சாண்ட்விச் தான் இன்னமும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதே வெங்காயம், அதே தக்காளி தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இவங்க என்னென்னா புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவக்கடாவில் சாண்ட்விச் எப்படி செஞ்சு சாப்பிட்றாங்க நீங்களே பாருங்கள். அவக்கடா எடுத்துகிட்டு அதில் நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கையில் வச்சிருக்க மசாலா அள்ளி போட்டுறா. அப்படி இது இல்லாமல் வந்து லெமனை ஊற்றி புளிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாக ஒரு இதுக்குன்னு ஒரு மசாலா வச்சிருக்கா அப்படி மனுஷன். பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு வந்தேன், நான் தான் செகண்ட் வந்தேன்னு சொல்லி கை கட்டிட்டு சண்டை போட்டு நிற்கிறாங்க. அப்புறம் மனுஷன் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி, கையில் கிடைக்கிற வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் அள்ளி போட்டு பிசைஞ்சு எடுக்கிற அப்படி மனுஷன். பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு சாப்பிட்றதுன்னு ஒரு கும்பல் இருக்காங்க. நம்ம இன்னும் அதே பானிபூரி, அதே மசாலா பூரி, அதே காளான்னு இன்னமும் அதான் செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். நார்த் இந்தியாவில் புதுசு புதுசாக என்னமோ செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாண்ட்விச் அதாவது ப்ரெட்டெல்லாம் சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரெட்டில் வச்சு நல்லா மனுஷன் வந்து கட் பண்ணி எல்லாம் கொடுக்குற அப்படி. அதையும் திங்கிறதுன்னு பல கும்பல் இருக்காங்க. அங்கே பாருங்க மசாலாலாம் தெளித்து ஓகே தலை ரெடி ஆச்சு, யார் ஃபஸ்ட்டு வந்தால் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி மனுஷன் கொடுக்குற அப்படி. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக thank you.